ச்சே, போன மேட்ச் தலை dhoniயோட வான வேடிக்கையெல்லாம் பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனால் பார்க்கவே முடியல. வந்து ரெண்டே பால் தான் விளையாடினாரு, அதுக்குள்ள டீமே ஜெயிச்சிருச்சு. அவரோட வான வேடிக்கையெல்லாம் எப்போதான் நம்ம பார்க்கறது? அடுத்த மேட்ச் இப்போ ஆர்சிபியோட, ஸோ கண்டிப்பா இருக்கும் அந்த வான வேடிக்கையெல்லாம். ஏன்னா மற்ற டீம் பவுலர்ஸ் எல்லாமே நல்லா போடுவாங்க, இல்லை ஓரளவாச்சும் போடுவாங்க. ஆனால் நம்ம ஆர்சிபி பவுலர்ஸ் மட்டும்தான் பாப்பா பால் போடுவாங்க. ஸோ அவங்கள வச்சு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். டேய், நீங்கள் விளையாட போகிறது வேற யார்கிட்டயோ நினச்சிருக்கீங்க, ஆர்சிபி கிட்ட. ஏன் ப்ரீவியஸ் மேட்ச்லாம் எடுத்து பாருங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நாங்களும் வின் பண்ணியிருக்கோம். அதனால எங்களை ரொம்ப லேசாலாம் இடம் போட முடியாது. அதுவும் இல்லாமல் எங்கள் ரன் மிஷின் இப்போ வந்து ஃபார்ம்ல இருக்காப்ல. போன மேட்ச் ஃபிஃப்டி போட்டிருக்காப்ல, இந்த மேட்ச்லேயே ஃபிஃப்டி போட வாய்ப்பு இருக்கு. முடிஞ்சா செஞ்சுரியே போடுவாப்ல. அதனால எங்கள் ரன் மிஷின் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு கவலையாடா. போங்கடா டேய், பாப்போம்டா, வாங்கடா. டேய் டேய், லீக் மேட்ச்லாம் ஜெயிச்சா கப்பு தர மாட்டாங்கடா. இன்னும் அந்த விஷயம்லாம் தெரியாதாடா உங்களுக்கு? ஸ்டார்டிங்ல ஜெயிச்சுக்கிட்டே வர்றீங்க, அடுத்து போக போக தோத்துக்கிட்டே போறீங்க. இப்படி இருந்தா எப்படி உங்க டீம் வின் ஆகும்? நல்லா ஃபைனல்ல போய் ஒரு தடவையாச்சும் கரெக்டா செட் பண்ணி ஜெயிச்சுட்டு வாங்கடா. என்னடா, நாங்களும் உங்களுக்காண்டி தோத்தும் பார்த்துட்டோம், விட்டு கொடுத்தும் பார்த்துட்டோம், என்ன பண்ணாலும் ஃபைனல்ல ஜெயிக்கவே மாட்டீங்களாடா. ஏன்டா எதுவும் சூனியனையும் வச்சிட்டாங்கடா உங்களுக்கு? டேய் டேய், எங்க டீம் கப்பு மட்டும் தான்டா வாங்கல, மற்றபடி எல்லா ரெக்கார்ட்லயும் நாங்க தான்டா ஃபர்ஸ்ட் மூணு பிளேஸ்ல இருப்போம். எங்களெல்லாம் நீங்க அசால்ட்டா பேசுறியடா. என்னடா எங்க கப்பு வாங்கின ரெக்கார்டை காட்டு. ஓ சாரி சாரி, ஓ அதுதான் இல்லைன்னு சொன்னியோ. சரி பரவாயில்ல பரவாயில்ல, சாரா சாரா. ஒருத்தவன்ட்ட என்ன இல்லையோ அதையே கேட்டு கேட்டு குத்தி காட்டுறது இதான்டா உங்களோட வழக்கமா இருக்கு. நீங்க மட்டும் இல்ல, எல்லாருமே அப்படிதான் பண்றீங்க. எங்க ஆளு எப்படி தனியா நின்று போராடுறான்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? டேய், கிரிக்கெட்னா முத என்னன்னு தெரிஞ்சுக்கங்கடா. ஒரு டீம்ன்றது சிங்கிள் பிளேயர் மட்டும் எப்பவுமே டிபெண்ட் பண்ணி இருந்துச்சுன்னா அது லாங் டைம்ல ஜெயிக்க முடியாது. அந்த டீம் எப்பவுமே தோத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான்டா இருக்கும். டீமா பெர்ஃபார்ம் எப்ப பண்ணுதோ அப்பதான்டா லாங் டைமா ஜெயிக்க முடியும். அதுவே இன்னும் தெரியாம இருக்கீங்களடா. ஏண்டா, நான்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது உங்க டீமை பார்த்தேன்டா, ஆர்சிபி சிஎஸ்கே எல்லா டீமையும் பார்த்தேன்டா. எல்லா டீமும் அடுத்தடுத்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா ஆர்சிபி மட்டும் ஜெயிக்கவே மாட்டேங்குதேடா. ஸ்கூலுக்கு போனேன், காலேஜுக்கு போனேன், வேலை கிடைச்சிருச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டி வந்துருச்சு, இப்போ குழந்தையும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கு. அவனும் ஆர்சிபி ஜெயிக்கணும்னு நினைக்கிறான், நீங்க இன்னும் ஜெயிக்கவே மாட்டீங்களா? இப்போ எங்க டீம் கப்பு வாங்குதோ வாங்காம போதோ அதெல்லாம் அடுத்த விஷயம். நாங்க எங்க விராட் kholiக்காண்டி பார்த்தே தீருவோம், அவ்வளவுதான். இதான் ஒரு டீம் தோத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபேனா உள்ள வந்து வேற டீமுக்கு மாறுறானா அவனோட பேர் வேறடா. நாங்க எப்பவுமே எத்தனை தடவை எங்க டீம் தோத்தாலும் அதே டீமுக்கு தான்டா ஃபேனா இருப்போம், லாயல்ட்டியா இருப்போம்டா. யார் தான்டா இன்னும் விட்டு கொடுக்கணும்? இல்லைன்னா அடுத்த டைம் வந்து டீம் லிஸ்ட்ல ஆர்சிபி மட்டுமே இருக்கிற மாதிரி பண்ணிடுவோம்டா. ஆர்சிபியே ஃபைனல் போய் ஆர்சிபியே வின் பண்ற மாதிரி ஆக்கி விட்டுருவோம்டா. எப்படிடா, ஓகேவா? இது நல்லா பிடிச்சிருக்கா? எதையாச்சும் கரெக்டா பண்ணுவீங்க, அப்பயும் சொதப்பி விட்டுருவீங்களா? டேய், உங்களை மாதிரி அவன் அஞ்சு கப்பு வச்சிருக்கான், இவன் நாலு கப்பு வச்சிருக்கான், அவனோட நம்ம முந்தணுமே, இவனோட நம்ம முந்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு கம்பேரிசன் போட்டியெல்லாம் எங்களுக்குள்ள இல்லடா. நாங்க எங்க விராட் kholiக்காண்டி ஒரு கப் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஆசை மட்டும் தான்டா. ஏன்னா இவ்வளவு வருஷமா அவர் விளையாண்டுட்டு இருக்காரு. ஸோ அதுக்காண்டி அவருக்கு ஒரு ரெகக்னேஷன் இருக்கணும்னு மட்டும் தான் நாங்க நினைக்கிறோம். மற்றபடி எங்களுக்கு கப்பெல்லாம் ரொம்ப அவசியமான பொருள் இல்லடா. ஹேட்டர்ஸே பாவப்பட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒரே டீம் உங்க டீம் தான்டா. உங்கால என்னன்னா டீம்ல இருக்காரு, ஆனா பிச்சுக்கு வரவே பயப்படுறாருடா. ஏன் இப்படி?
என்னடா இப்படி பேசிட்ட? ஏண்டா இவ்வளவு நேரம் உனக்கு பாவப்பட்டு அட்வைஸ் பண்ண, நீ திருப்பி எங்காலே குறை சொல்றியடா. இப்படி எல்லாம் இருந்தா சத்தியமா முன்னேறவே முடியாதுடா. ஒருத்தவன் என்ன பண்றான்னு கரெக்டா நோட் பண்றா. டேய், எங்க தலை dhoniயோட ஜென்ரேஷன் முடிஞ்சிருச்சுடா. அவரோட வேலையை அவர் சிறப்பா பார்த்து முடிச்சிட்டாரு, அது எல்லாருக்குமே தெரியும், உனக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது இப்ப ரெண்டு விக்கெட் ஆயிடுச்சு, மூணு விக்கெட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே உடனே தலை dhoni உள்ள வந்து அடிச்சாருன்னா, அந்த மேட்சை முடிச்சு கொடுத்தாருன்னா டீம் வந்து எப்பவுமே dhoni தலை dhoniயவே டிபெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதே அவர் வராம அதர் பிளேயர்ஸ், நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பிளேயர்ஸ்லாம் உள்ள வந்து அவங்க அந்த மேட்சை முடிச்சு கொடுத்தாங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் சரி சிஎஸ்கே டீமுக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் dhoni இருக்க போறாரு, அப்புறம் ரிட்டையர்ட் ஆயிடுவாரு. ஸோ அவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் அவரை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை பில்டப் பண்றாரு. இதுதான் டீமா முன்னேறதுன்னு அர்த்தம். அதுதான் உங்ககிட்ட இல்லை, அதைத்தான் கத்துக்க சொல்றேன். நீ பார்த்தா எங்களையே போட்டு வாங்குற. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பிளேயர்ஸ் வந்து கொஞ்சம் சரியா பெர்ஃபார்ம் பண்ணாம அவுட் ஆகிட்டு போயிட்டாங்கன்னா அந்த மாதிரி டயத்துல தான் நம்ம தலை dhoni உள்ள வர்றாரு, அவரோட வான வேடிக்கையெல்லாம் காட்டுறாரு எங்களுக்காக, ஃபேன்ஸுக்காண்டி. டேய், உங்கால் தலை dhoni நல்ல பிளேயர் தான்டா, நான் ஒத்துக்கிறேன்டா. ஆனா அவரோட ஜென்ரேஷன் முடிஞ்சிருச்சுன்னு நீங்களே சொல்றீங்க. ஸோ அவர் அடுத்த சந்ததிகளுக்கு வழி விட்டு கிளம்ப வேண்டியதானே? கிளம்பணுமா? ஏன் கிளம்பணும்? அவரோட பெர்ஃபார்மன்ஸ்ல என்ன குறை இருக்கு? அவர் எப்படி ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சாரோ அதே ஃபயர் தான் இப்ப வரைக்கும் எரிஞ்சிட்டு இருக்கு, ஒரு துளி கூட குறையல. ஏண்டா லாஸ்ட் மேட்ச் கூட பார்த்தல, ஸ்டம்பிட் பண்ணார்ல, அந்த மாதிரி ஃபிராக்ஷன் செகண்ட்ஸ்ல யாரால பண்ண முடியும்? எங்க தலை dhoniயால மட்டும்தான் பண்ண முடியும். A lion is always lion. ஏய் சேரா சேரா நிப்பாட்றா, அவர் புகழ பாடிக்கிட்டே இருக்காரா. எங்க ரன் மிஷின் இப்ப இந்த மேட்சை எப்படி அடிப்பாருன்றதை மட்டும் பாடுறா. வாடா அந்த மேட்ச் போய் பார்ப்போம். கப்பு கிப்பெல்லாம் கனெக்ட் பண்ணாம இந்த மேட்சை மட்டும் கனெக்ட் பண்ணி பாடுறா, நாங்க யாருன்னு காட்டுறோம். சரி வாங்க பார்ப்போம் நீங்க இந்த மேட்ச்ல எப்படி பர்ஃபார்ம் பண்றீங்கன்னு. ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, லீக் மேட்ச்ல ஜெயிச்சா கண்டிப்பா யாருமே கப்பு தர மாட்டாங்க. ஓகேவா? பை.